இன்னைக்கு தேதியில ஒரு பவுன் நகை வாங்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா நம்ம ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல பணம் கொடுக்கணும். நகைக்கான கட்டணம், செய்கூலி சேதாரம், ஜிஎஸ்டி இப்படி எல்லாம் சேர்ந்து கண்டிப்பா ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்தாதான் ஒரு பவுன் நகை வாங்க முடியும். தங்கத்தின் விலை ஏறி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல சந்தையில வந்து நிறைய போலி நகைகளும் புழக்கத்துக்கு வரும். ஸோ நம்ம ஒரு ந கஷ்டப்பட்டு நம்ம சம்பாரிச்ச பணத்துல நகை வாங்குறோம் அப்படின்றப்போ அது உண்மையான நகையா இருக்கணும். ஒருவேளை போலியான நகையா இருந்தா நீங்க கொடுத்த பணம் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நம்ம ஏமாந்து தான் போவோம். அதனால தான் இந்தியாவில் வந்து நம்ம வாங்கக்கூடிய நங் தங்க நகை வந்து உண்மையிலேயே தங்க நகை தானா இல்லை போலியானதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழிமுறை இருக்கு. அது என்னங்கிறத நம்ம இந்த வீடியோல விரிவா தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் எல்லா தங்க நகைகளுக்கும் வந்து ஹால்மார்க் குறியீடு கட்டாயம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்க வாங்கக்கூடிய நகைகள்ல கண்டிப்பா ஹால்மார்க் குறியீடு இருக்கும். இந்த ஹால்மார்க் குறியீடை வழங்கக்கூடிய பிஐஎஸ் அமைப்பு பிஐஎஸ் கேர் அப்படிங்கிற ஒரு செயலியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம பிளே ஸ்டோர்ல நம்ம இந்த பிஐஎஸ் கேர் செயலியை டவுன்லோட் பண்ணி ஃபோன்ல வச்சுக்கணும். நம்ம நகை வாங்க போகும்போது அதுல இருக்கக்கூடிய ஹால்மார்க்கை செக் பண்ணணும். அது கூடவே ஹெச்யூஐடி அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்கும். அது வந்து எண்களும் எழுத்துக்களும் கலந்த ஒரு ஆறு இலக்க எண்ணா இருக்கும். நீங்க அந்த H U I D number alpha numerical code இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த பிஐஎஸ் கேர் செயலிக்குள்ளார போயிட்டு வெரிஃபை ஹெச்யூஐடி அப்படிங்கிறத கிளிக் செஞ்சு அதை நீங்க டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்கன்னாக்க அந்த நகையை பத்தின வரலாறே அதுல காட்டிடும். அது என்ன மாதிரியான நகை, எந்த தேதியில அது ஹால்மார்க் செய்யப்பட்டது, அதோட தூய்மை தன்மை என்ன, அதை எந்த கடையில விற்கிறாங்க, அவங்களுடைய பதிவு எண் என்ன அப்படின்னு அந்த நகையை பத்தின ஜாதகமே அதுல வந்துடும். ஸோ ஈஸியா உங்களுக்கு வந்து அது உண்மையான நகை தான் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கலாம். ஒருவேளை நீங்க இந்த ஹெச்யூஐடி எண்ணை உள்ளீடு செஞ்ச பிறகு அதுல எந்த ஒரு தகவலும் காட்டல அப்படின்னா கண்டிப்பா அது போலி நகை. ஸோ நீங்க இந்த தங்கம் விலை உயர்ந்திருக்கு, இந்த கட்டத்துல நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்துல கொஞ்சம் கொஞ்சமா தங்கம் வாங்குறோம், அது உண்மையான தங்கமா வாங்கணும் அப்படின்னாக்க கண்டிப்பா உங்க போன்ல இந்த செயலியை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை ஏமாந்து விட்டுட்டோம்னா திரும்ப நமக்கு கிடைக்காது.